என்னடா பானிபூரி வித்துட்டு இருக்க?
ஆமாங்க, பானிபூரி வித்து சொசைட்டில ஆளா வரலான்னு இருக்கேங்க.
இப்ப நீ எவ்வளவு சம்பாதிக்கிற?
காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்த்தா ஒரு 10,000 ரூபா வருங்க.
என்ன பேபி சொல்ற? அப்படி பார்த்தா மாசம் 3 லட்சம் சம்பாதிக்கிறியா?
ஆமாங்க, நேத்து தான் ஈசிஆர்ல 3 BHK flat வாங்கினாங்க.
எப்படி பேபி இவ்வளவு திறமை உனக்கு?
அடுத்து பிரைவேட் ஜெட் வாங்கலான்னு பிளான் போட்டிருக்கேங்க.
பேபி, ஸ்கூல் ஆயமாவை ஏன்டா கடிச்சு வச்ச?
என்னோட நண்பன் தினேஷ் உச்சா போயிட்டு ஜிப் போட முடியலன்னு ஆயம்மாவை கூப்பிட்டானுங்க.
அதுக்கு ஏன்டா கடிச்சு வச்ச?
ஆயாமா, அவன் ஜிப் போட்டு விடும் போது அவனோட மெயின் பாயிண்ட் ஜிப்ல மாட்டிக்கிச்சுங்க.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் தான் தெரிஞ்சுது தினேஷ் ஸ்கூலுக்கு வரும்போது ஜட்டி போட மாட்டான்னு.
பேபி, சுடுகாட்டுல என்னடா தோண்டிட்டு இருக்க?
அதுவாங்க, நான் அடக்கமான பொண்ணா பார்த்து தேடிட்டு இருக்கேங்க.
அதுக்கு ஏன்டா இங்க தோண்டிட்டு இருக்க?
அடக்கமான பொண்ணுங்களாம் சுடுகாட்டுல தான் இருப்பாங்களாமாங்க.
பேபி கேப்டன், இன்னைக்கு எல்லாத்தையும் எங்க கூட்டிட்டு போறீங்க?
இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரே அடியா பரலோகத்துக்கு கூட்டு போலான்னு இருக்கேங்க.
என்ன பேபி சொல்ற? பேச்சே சரியில்லையே.
ஆமாங்க, டைட்டானிக் படத்துல வர மாதிரி கப்பல்ல ஐஸ் கட்டி மேல மோதிடுவாங்க.
யாரா இந்த பொண்ணு?
ஏங்க, இவ தான் என்னோட ஆளு சந்தியா.
என்ன பேபி சொல்ற? அதுக்குள்ள Love ஆற?
ஆமாங்க, வருங்காலத்துல யாரையும் லவ் பண்ணாத பொண்ணு கிடைக்கிறது கஷ்டமுங்க.
அதுக்கு என்னடா சொல்ல வர?
அதனாலதான் பால்வாடியிலே கரெக்ட் பண்ணிட்டாங்க.
பேபி, என்ன ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க?
படிச்சு பாலா போறதை விட ஆடு மேய்ச்சா ஆளா வரலான்னு இருக்காங்க.
அப்ப நீ படிச்சு டாக்டர் ஆகுறேன்னு சொன்னது?
இப்போ நானு பிசினஸ்மேன், 10 ஆட்டுக்குட்டிக்கு ஓனர்.